லூக்கா நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களுடன் எருசலேமுக்கு சென்ற கதையை பதிவு செய்துள்ளார். குறிப்பாக அத்தியாயங்கள் ஒன்பது முதல் பத்தொன்பது வரை இயேசுவை சந்தித்தவர்களின் கதைகள் அதிகம். மார்த்தாவும் மரியாவும் இயேசுவை நடத்திய கதை, பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களுக்கும் தொலைந்து போன விஷயங்களை பற்றி இயேசு உவமைகள் சொன்ன கதை, சகேயுவை சந்தித்த கதை, இவையெல்லாம் லூக்கா நற்செய்தியில் மட்டும் வரும் கதைகள். இயேசு மக்களை சந்தித்தார், கற்பித்தார், குணப்படுத்தினார் என்ற செய்தி இஸ்ரவேலெங்கும் பரவியது. இயேசு சென்ற இடமெல்லாம் பலர் கூடினர். ஆனால் இன்றைய பத்தியில் இயேசுவை சந்திக்க விரும்பி அங்கு செல்ல முடியாமல் போனவர்களின் கதை உள்ளது. அவர்கள் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அக்காலத்தில் தொழுநோய் போன்ற தோல் வியாதிகள் உள்ளவர்கள் கிராமத்திற்கு வெளியே வாழ வேண்டியதாயிருந்தது. கிராமவாசிகள் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் அருகில் இருந்தால் தொழுநோயால் பாதிக்கப்படுவார்கள் கூச்சலிட வேண்டும். அசுத்தம், அசுத்தம், அவருக்கு தொழுநோய் இருந்ததால் அவர் அருகில் வரவேண்டாம் என்று கூக்க கூக்குரலிட வேண்டும். உடம்பு சரியில்லாதவர்களின் இதயத்தை கூட உடல் நோயாக மாற்றும் விதி அது. சரி, தொழுநோயாளிகள் இருந்த ஊருக்கு இயேசு வருகிறார் என்று மக்கள் சொன்னார்கள். வதந்திகளின்படி இயேசு நோயற்றவர்களை மட்டுமல்ல, பாவிகளையும் சந்தித்த ஒரு நபர். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட பத்து பேரும் இயேசுவை பார்க்க சென்று இறுதியாக அவரை சந்தித்தனர். ஆனால் அவர்கள் இயேசுவின் அருகில் வர துணியவில்லை. தூரத்தில் நின்று கூச்சலிட்டனர், இயேசுவே, எங்கள் மீது கருணை காட்டுங்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீ போய் உன்னை பாதிரியாரிடம் காட்டு என்றார். இயேசு சொன்னபடியே பத்து பேரும் செய்தார்கள். விரைவில் அவர்கள் ஆச்சரியமான ஒன்றை அனுபவித்தனர். அவர்கள் போதகரிடம் சென்று கொண்டிருந்த நேரத்தில் அவர்களின் தொழுநோய் ஏற்கனவே குணமாகிவிட்டது. அவர்களின் தோல் சுத்தப்படுத்தப்பட்டதை கண்டறிந்ததும் அவர்கள் இன்னும் வேகமாக போதகரிடம் செல்ல விரும்பினர். அவர்கள் பூசாரியிடம் சென்று குணமடைந்த உடலை உறுதிப்படுத்தும் வரை அவர்கள் கிராமத்திற்குள் சென்று அவர்கள் பார்க்க விரும்பும் குடும்பத்திற்கு சொல்லாமல் எனவே ஆசாரியன் என்று தங்கள் உடலை காட்டும்படி இயேசு அவர்களிடம் கூறினார். எனவே பத்து பேர்களில் ஒன்பது பேர் அவசரமாக பாதிரியாரிடம் ஓடினார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் சத்தமாக தேவனை மகிமைப்படுத்தினான். பின்னர் அவர் திரும்பி இயேசுவிடம் சென்றார். தன் உடலை போதகரிடம் காண்பிப்பதை விட இயேசுவுக்கு நன்றி செலுத்துவது முக்கியம் என்று நினைத்தான். இயேசு திரும்பி வந்து நன்றி சொன்ன ஒருவரிடம் பேசினார். உங்கள் கடவுளை மகிமைப்படுத்தும் விசுவாசம், நீங்கள் திரும்பியதற்கும் நன்றி செலுத்தும் விசுவாசம் உங்களை காப்பாற்றியது. விசுவாசம் என்பது கடவுளை மகிமைப்படுத்துவதாகவும் குணப்படுத்தும் இயேசுவுக்கு நன்றி செலுத்துவதாகவும் இயேசு கூறினார். விசுவாசமுள்ள அந்த நபருக்கு அவர் இரட்சிப்பை அறிவித்தார். எல்லோரும் நமது வாழ்வு இறைவனின் பல அருளால் ஆனது. இத்தனை அருளையும் கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று பலருக்கு தெரிந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்வதில்லை. இருப்பினும் அவர் நமக்கு கொடுத்தவற்றை பற்றி சிந்தித்து கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவரை புகழ்ந்து பேச வேண்டும். அந்த நேரத்தில் கடவுள் மகிமை பெற்று நாம் விசுவாசத்தின் மூலம் இரட்சிக்கப்படுகிறோம் என்று கூறுவார்.